தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. கடந்த சில நாட்களாங்க தேங்காய் விலை வந்து கீழே இறங்கிட்டே இருந்துச்சுங்க. ஆனால் இன்றைக்கி தேங்காய் விலை வந்து கொஞ்சம் மேலே ஏறி இருக்குதுங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. வார வார புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடக்குங்க. தேங்காயை விற்பனை கொண்ட விவசாயிகளும் காலையில் ஆறரை டு ஏழு மணிக்குள்ளே வந்து நீங்கள் கொண்டு வந்து கமிட்டியில் வச்சிடணுங்க. அப்போ தான் லாட் நம்பர் போட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி ஏழாயிரம் தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதுலைங்க கருப்பு காய் தனியாக, பச்சைக்காய் தனியாக, தண்ணி ஆடாத தேங்காய் வந்து உரிச்சு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த காய் தனியாக வந்து இன்றைக்கி வந்துருந்துங்க. எல்லாமே மட்டை உரிச்ச காய் தாங்க. இன்றைக்கி ஏலத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு காய்ங்க தரத்துக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபா எண்பத்தொம்போது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி ரெண்டு ரூபா எண்பத்தொம்போது காசு வரைக்கும். பச்சைக்காய்ங்க மட்டை உரிச்சது ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நாற்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி ரெண்டு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ ஐம்பத்தி ஆறு ரூபா தொண்ணூறு காசு வரைக்கும். தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய்ங்க ஃபுல்லாகவே தண்ணி சுண்டி இருக்குங்க. அந்த காய் மொட்டையாக உரிச்ச காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபா அறுபத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை மெம்பராக ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.